ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, யார் உன்னிடம் பேச வேண்டுமென்று உன் ஆழ்மனம் நினைக்கிறதோ அவரே உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா 3 மணி நேரத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு எது ஒன்று நடக்க வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைக்கிறதோ அதை நான் நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்கிறேன். இதனால் வரை உனக்கும் உன் உயிரான உறவுக்கும் இருந்து வந்த அத்தனை கருத்து வேறுபாடும் நீங்கி நீங்கள் மீண்டும் சந்தோஷமாக சேர்ந்து வாழக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா ஏற்படுத்தி தருகிறேன். ஒருவர் பேச்சை கேட்டுக்கொண்டு உன்னிடம் பேசாமல் இருக்கும் ஒருவர் உன்னிடம் பேசினால் அதுவே உனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் என்று எனக்கு தெரியும். கவலை கொள்ளாதே, உன் உயிரான உறவை உன்னிடம் பேச வைக்கிறேன். அதுவும் இன்னும் 3 மணி நேரத்தில் பேச வைக்கிறேன். உன்னுடைய நம்பிக்கை எதுவாக இருக்கிறதோ, உன்னுடைய ஆழ்மனம் எதை நினைத்து கொண்டே இருக்கிறதோ அதுபோலவே உன்னுடைய வாழ்க்கை ஆகிறது. எதுவாக இருந்தாலும் நல்லதாக நடக்கும் என்ற ஒரே எண்ணத்தோடு நீ இரு. உன் சாயப்பா உனக்கானதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து உன் மனதை குளிர வைக்கிறேன். எது ஒன்று நடக்க வேண்டுமோ அது நடந்தே விட்டது போல் உன்னுடைய ஆழ்மனதில் நினைத்துக்கொள். உன்னுடைய ஆழ்மனம் எதை நினைக்கிறதோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. வாழ்க்கை என்பது சில நேரங்களில் போராட்டமாக இருக்கலாம். அப்படி இருக்கிறதே என்று மனம் துவண்டு போகாதே. எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்ல வைக்கிறேன். நம்பிக்கையோடு எது நடக்க வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதை நிறைவேற்றி தருகிறேன். இதை கேட்டு முடித்தவுடன் இதை மட்டும் 21 முறை சொல்லிவிடு. 3 மணி நேரத்தில் உன் உயிரான உறவு உன்னிடம் பேசுவார். ஒரு உண்மையை சொல்லுவார். உனக்கும் உன் உயிரான உறவுக்கும் இருந்த அத்தனை கருத்து வேறுபாடும் நீங்கி உங்கள் மனக்கவலைகள் நீங்கி நீங்கள் மீண்டும் பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பம் உறுதியாக ஏற்படும். நம்பிக்கையோடு இரு. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன்னுடைய கவலையை போக்கி உன்னுடைய மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்குகிறேன். மட்டும் 21 முறை சொல்லிவிடு. அல்லா மாலிக், அல்லா மாலிக், அல்லா மாலிக், அல்லா மாலிக், அல்லா மாலிக் என்று 21 முறை சொல்லிவிட்டு யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவருடைய பெயரை 21 முறை சொல்லிவிடு. 3 மணி நேரத்தில் நீயே எதிர்பார்க்காத அந்த அதிசயத்தை ஏற்படுத்தி உன் உயிரான உறவை உன்னிடம் பேச வைக்கிறேன். ஓம் சாய்ராம். வாழ்க.